தோழர்களுக்கு வணக்கம். K S Abdul Hameed, doctor Saeed, Palani Baba Pasarai. நான் கடந்த இருபத்தஞ்சி ஆண்டுகளாக மக்கள் கலை இலக்கிய கழகத்து தோழர்களோடு என் பணி செய்து வந்தேன். இப்போது மக்கள் மக்கள் அதிகார கழகம் தோழர்களுடன் பயணித்து வருகிறேன். கடந்த இருபத்தஞ்சி வருஷ காலமாக புதிய ஜனநாயகம் பத்திரிகை படித்து வருகிறேன். பத்திரிகையானது பொதுமக்களுடைய பிரச்சனைகள், கார்ப்பரேட் முதலாளிகளுடன் சதித்திட்டங்கள் மற்றும் பல செய்திகளை கலந்து ஒரு நல்ல ஆவண புத்தகமாக வெளிவந்துகிட்டு இருக்குது. இது பொதுமக்களும் ஜனநாயக சக்திகளும் படித்து அதனுடைய கருத்துக்களை உள்வாங்கி களப்பணியாற்றிட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.